ஆக்சுவலா அந்த அமைவிடத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது நிலப்பரப்பு, நிலப்பரப்புக்கு மேல நீர், இது வந்து பூமிக்கு மேல இருக்கிற ஒரு தன்மை. அதுக்கு மேல ஒரு செட்டன் பீரியட் இடம் வரைக்கும் வெப்பத்தோட தாக்கம் உங்களுக்கு தெரியும், சூரியனோட தாக்கம் தெரியும். அந்த இடத்துல சூரியனோட தாக்கம் இருக்கிறதுனால காற்று இல்லையான்னு கேட்டா இல்லைன்னா கிடையாது. எல்லா இடத்துலயும் காற்று இருக்கு. நிலப்பரப்புக்குள்ளேயும் காற்று இருக்கு, நீருக்குள்ளேயும் காற்று இருக்கு. நீருக்குள்ள காற்று இருக்கிறனாலதான் ஜீவநதிகள் எல்லாமே சுவாசிச்சுட்டு இருக்காங்க. அதே நீருக்குள்ள மண்ணு இருக்கு, அதே நீருக்குள்ள நெருப்பும் இருக்கு. ஒவ்வொன்றுக்குள்ள ஒவ்வொரு தன்மை இருக்கு. எந்த இடத்துல அதோட அதோட ஓன் தன்மை அதிகமா வெளிப்படுதோ அதைத்தான் நாம வந்து அதோட முழுமையான இதா எடுத்துக்குவோம். இப்ப நிலத்துல மண்ணோட தன்மை அதிகமா இருக்கும், நீரில் நீரோட தன்மை அதிகமா இருக்கும். நீர்ல இருந்து பூமிக்கு மேல ஒரு செட்டன் பீரியட் வரைக்கும் வெப்பத்தோட தன்மை அதிகமா இருக்கும். அதுக்கு மேல காற்றோட தன்மை அதிகமா இருக்கும். அதுக்கு மேல போனீங்கன்னா முழுமையான வெட்டவெளி, ஆகாயம். புரியுதா?
இதுல அந்த இந்த ஒன்னோட ஒண்ணு வந்து சார் நான் அப்புறமா கேட்கிறேன் சார். எனக்கு கேள்வி கரெக்டா வந்து கேட்க தெரியல, நான் அப்புறமா கேட்கிறேன் சார்.
இல்ல நீங்க என்ன சொல்ல வாரீங்கிறத எனக்கு ஒரு இதா சொன்னீங்கன்னா நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன்.
மேடம், இதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நீங்க வந்து இந்த பிக்சரை மட்டும் வச்சு இதுக்கு கீழே இதுதான் இருக்கும், இதுக்கு கீழே இதுதான் இருக்கும்ன்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
ஆமா.
ஆ, ஏன்னா இப்ப நம்ம வந்து மனித உடம்புல பஞ்சபூதத்தோட தலங்களை உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்துல இருக்குங்கிறத புரிய வைக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இமேஜே ஒழிய அந்த ஆர்டர் வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும்ன்றது இல்ல.
ஓகே ஓகே ஆர்டர் வந்து கன்ஃபார்ம்.
ஆகாயம்
ஓகே,
ஆஹ் இல்ல, இது வந்து நம்ம அந்த நம்ம உடம்புல பார்த்த அதே ஆர்டரை வந்து நம்ம இந்த பிக்சர்ல கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம மனசுக்கு பதிஞ்சிடும். அப்போ நம்ம வந்து ஒரு ஆஹ் நோய் தொந்தரவையோ ஒரு விஷயத்தையோ நம்ம பார்க்கும்போது நம்மளால நம்ம உடம்புல எந்த இடத்துல தொந்தரவு, எதனால தொந்தரவுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் வந்து நம்ம உடம்புல பஞ்சபூத தலங்களா நம்ம பிரிச்சிருக்கோம். அதே விஷயம் பிரபஞ்சத்துல எப்படி இருக்கு, எந்த மாதிரி இருக்குங்கிறதுக்கான ஒரு விளக்கமா தான் இதை நீங்க எடுத்துக்கலாம். அப்படி நம்ம பார்க்கும்போது பூமிக்கு
வாய்ஸ் கட் ஆகுது.
கீழேயும் காத்து சுத்திட்டே இருக்கு, பூமிக்கு மேலையும் சுத்திக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. சோ அது கீழேயும் இருக்கு மேலையும் இருக்கு, எப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? பட் நம்ம வந்து இந்த இடத்துல போல உடம்புல இந்த இடத்துல இந்த தளம் இருக்குன்னு அப்ப நமக்கு அது ஞாபகம் இருக்கும், ரிலேட் பண்ண முடியும் நம்மளால. அந்த ஒரு இதுக்காக
இது பிக்சர் கொடுத்துருக்கீங்க.
அதை கொடுத்துருக்காங்க. இது இந்த கிளாரிபிகேஷன் போதும்னு நினைக்கிறேன். இல்ல இதை தாண்டி எனக்கு டவுட்னா நீங்க தாராளமா
நான் கேட்கிறேன், அப்புறமா கேட்கிறேன்.
இன்னைக்கு முடியலனாலும் நீங்க குரூப்லயும் கேளுங்க, இல்ல நடுவுலயும் எங்க கிட்ட கேளுங்க.
இந்த
ஆ okay okay.
தம்பி நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க.
வெற்றியம்மா,
சொல்லுங்க சார்.
இப்போ உங்களுக்கு நான் வந்து ரெண்டையுமே கம்பேர் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது இது வந்து வெளிப்புறத்துல பார்க்கும்போது, அதாவது பிரபஞ்சத்துல பார்க்கும்போது நம்ம உடலோட வெளிப்புறத்துல, ஆனா உண்மையா சொல்ல போனா இப்படித்தான் நம்ம உடம்புல அமைஞ்சிருக்குன்னா கிடையாது. உடம்போட கீழ்ப்பகுதி நிலம், புரியுதா? அது ஜனன உறுப்புல இருந்து பாதம் வரை உள்ள பகுதி வந்து நிலம், நிலபூத பூமி இருக்கா? அதே மாதிரிதான் இங்கே நிலம் கீழே இருக்கும்.
இருக்கு சார்.
நிலத்துக்கு மேல நம்ம ஜனன உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள், நீர்பூதம் சார்ந்த கிட்னி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கிற இடம் வந்து வாட்டர் எலமெண்ட். நீரு, நம்ம நிலத்துக்கு மேல நீர் இருக்கும், அதுதான் கடல். ஓகேங்களா? கடல் பார்த்தீங்கன்னா வாட்டர் எலமெண்ட் மேல இங்க இருக்கும். இது என்னன்னா நம்மளுடைய சத்துக்கள் உறிஞ்சப்படுற பகுதி. இன்னொன்னு என்னன்னா பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல உள்ள வெப்ப உருவாக்க பகுதி, சிறுகுடல் மாதிரி வெப்ப உருவாக்க பகுதி, வெப்பம் வந்து அதிகமா பயன்படுத்தப்படுற பகுதியும் கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஸ்டொமக் இந்த மாதிரி ஏரியாலாம். இதெல்லாம் என்ன பண்ணும்னா ஃபயர் எலமெண்ட்ல வரும். ஓகேங்களா? இங்க சூரியன் பாருங்க, நீங்க நீங்க சொன்ன மாதிரி சூரியனுக்கு மேல நான் இப்படி சொல்லல, இப்படித்தான் அமைவிடம் இருக்கு. சூரியன் வந்து எப்படி இருக்குன்னா, ஆஹ் சாரி, நமக்கு ஒரு ஒரு விதமான சைட்ல இருக்கு, புரியுதா? சோ இதோட வெப்ப தாக்கம் இந்த பகுதிகளில் அமைஞ்சிருக்கும்.
Okay sir.
இப்ப நான் ஆரோ காட்டுறேன் இல்லையா, இந்த பகுதிகளில் அமைஞ்சிருக்கும். இதுக்கு மேலையும் காற்று இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வரோம் நம்ம. அதாவது முக்கியமான காற்று, லேசான காற்றுகள்லாம் இங்கே இருக்கு. நம்மளுடைய இங்க ஏர் எலமெண்ட் நுரையீரல் வந்து ஃபயர் எலமெண்ட்டுக்கு மேல இருக்கு. மேல உள்ளது ஸ்கை எலமெண்ட், இது ஆகாயம். இது வந்து வெளிப்புறத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது, அதாவது வெளிப்புறத்துல இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒரு தீர்மானம் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த பிக்சர். இதை எப்படி யூனிவர்ஸோட கம்பேர் பண்றது அப்படிங்கறதா இந்த பிக்சர். ஓகேங்களா? இந்த Just வந்து புற அமைப்புல இருந்து பாக்குற ஒரு கம்பாரிசன் மட்டும்தான்.
Okay sir.
ஓகேங்களா?
அப்போ க- கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த முகம் எல்லாமே வந்து ஆகாய தொடர்புடையது சொல்றீங்களா சார்?
கண்டிப்பாமா. உங்களுக்கு அது சார்ந்த பிரச்சனைகள், அதாவது ஒவ்வொன்றுக்கும் வெளிப்புற உணர்வு உறுப்புன்னு இருக்கு. ஓகேங்களா? அப்ப நம்ம நாடி பார்க்கும்போது அந்த வெளிப்பு, நம்ம இப்ப எக்ஸாம்பிளா ஒரே ஒரு விஷயம் எடுத்துக்கிறோம். ஆஹ் நான் நுரையீரல்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நீங்க நுரையீரல் நாடி பாக்குறீங்க, நாடி நல்லா இருக்கு, நுரையீரல் சார்ந்த எந்த பிரச்சனையுமே அவருக்கு இல்லை. இருந்தாலும் மூக்குல ஏதோ ஒரு ட்ரபுள் வருதுன்னா தாராளமா ஆகாய பூதத்துக்கும் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா மூக்குங்கிற ஒரு உறுப்பு அமைஞ்சிருக்கிற இடம் வந்து ஆகாய ஸ்தலம், வெளிப்புறத்துல இருந்து உணரும் போது.
திரும்பி அந்த பாயிண்ட ரிப்பீட் பண்ணுங்க சார். அந்த மூக்குங்கிற பாயிண்ட் வந்து சொன்னீங்களா, அதை திரும்பி ரிப்பீட் பண்ணுங்க.
ஆமா, நம்ம ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு உள்ள உள்ள பனிரெண்டு உறுப்புகளுக்கும் ஆஹ் ஒவ்வொரு தளங்களுக்கும் நம்ம தனியா வந்து வெளிப்புற உணர்வு உறுப்புன்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க சார்.
இப்ப நுரையீரலுக்கு மூக்கு, தோல், பெருங்குடலுக்கு தோல், ஆஹ் இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப மண் பூதத்துக்கு வந்து நாம என்ன பார்த்தோம்? வாய் பார்த்தோம். ஓகேங்களா? வெப்பம் வெப்பம் அதாவது நீர் பூ நெருப்பு பூதத்துக்கு வந்து நாக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி ஆகாய பூதத்துக்கு கண் அப்படிங்கிறது தெரியும். சிறுநீரகம் போன்ற ஆஹ் நீர் பூதத்துக்கு வந்து காது வெளிப்புற உணர்வு உறுப்புங்கிறத பார்த்தோம். கரெக்டா?
ஆமாங்க சார்.
ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்தோம். இதுலயே உங்களுக்கு அந்த கீழேயே இருக்கும் ஒவ்வொன்றுக்கும் வெளிப்புற உணர்வு உறுப்பு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு காதுலையோ மூக்குலையோ இல்ல கண்ணுலையோ இந்த சைனஸ் மாதிரியோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு வைங்களேன். ஓகேங்களா? அது அதற்கான இப்ப நாடி, இப்ப நம்ம நான் வந்து காது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளா, சிறுநீரக நாடி பாக்குறேன், சிறுநீரக நாடி ரொம்ப நல்லாவே இருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா அப்போ இது வந்து ஆகாய பூதத்தோட ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால வெளிப்பட்டு இருக்கலாம். ஸோ நாம ஆகாய பூதம் சார்ந்த ட்ரீட்மெண்ட் பண்றதுல காதுக்கு சரியே, சிறுநீரகத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், கூடவே ஆகாயத்தையும் ட்ரீட்மெண்ட் பண்றது தவறே கிடையாது, தாராளமா பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு விதத்துல வந்து ஆகாயத்தோட கம்பல்சரி தொடர்புல இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி இப்ப நுரையீரல் நம்ம நாடி பார்க்கும்போது நுரையீரல் நல்லா இருக்கு, இருந்தாலும் மூக்குல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா நாம வந்து மூக்கு சார்ந்து பக்கத்துல உள்ள அருகாமை புள்ளிகளை போடுறதோட தாராளமாக ஆகாய பூதத்துக்கும் மருத்துவம் செய்யலாம். புரியுதா?
புரியுதுங்க சார்.
கண்களுக்கு நேரடியாக நம்ம ஆகாய பூதத்தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஆனா இப்ப நாக்கு சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. ஓகேங்களா? நாக்கு வந்து சில பேருக்கு நாக்கு வந்து இழுத்து பிடிச்சுக்கிறோம், ரப்பர் மாதிரி ஆயிரும், சில பேருக்கு ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஆனா நீங்க இருதயம் சிறுகுடல் அந்த வெப்பமண்டலத்துக்கான நாடி பார்க்கும்போது நாடி நல்லா இருக்கு, வெப்பத்தினால இது பாதிப்பு இல்லைங்கிறது தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா தாராளமாக நீங்க வந்து நாக்குல உள்ள எக்ஸ்ட்ரா புள்ளிகள் எல்லாம் பயன்படுத்துறதோட சேர்த்து ஆகாய பூதத்துக்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா நாக்குங்கிற ஒரு விஷயம் ஆகாய தளத்துல அமைஞ்சிருக்கு. சிம்பிளா சொல்லப்போனா சிறப்பு உணர் பகுதிகளுக்கான அதோட உள் உறுப்புகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஆகாயத்துக்கும் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்றதுல எந்தவித தவறும் கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன். கிளியரா?
அதாவது நீங்க சிம்பிளா சொல்ல வேணா இந்த காது, கண்ணு, இந்த ஐம்புலன்கள் சொல்றாங்களே, ஐம்புலன்களுக்கான ட்ரீட்மெண்ட்டும் ஆகாயத்திலேயே பண்ணலாம்னு சொல்றீங்களா?
அதுக்கான ஆகாயத்திலையும் பண்ணலாம்னு சொல்றேன். இப்போ இப்போ நான் ஆஹ் ஆஹ் அதையும் சேர்த்து பண்ணலாம்.
ஆ, ஆகாயத்திலயும் பண்ணலாம். அந்த ஒரு பாயிண்ட் ஆட் பண்றீங்க. கரெக்டா? ஓகே.
ஸோ அதனாலதான் நம்ம நம்ம மருத்துவம் ஞான மருத்துவம் சொல்றோம். அது ஒரு மருத்துவ ஒரு பயனாளி நமக்கு சொல்ற நோய் தாண்டி நாம இன்னும் அவர் சொல்லாத நோய்களை எல்லாம் நம்ம குணப்படுத்துவோம். எப்படின்னா இந்த மாதிரி நம்மளுடைய டயக்னோசிஸ் மெத்தட்னாலதான்.
இப்போ மூக்குல பிரச்சனை இருக்குங்கிறக்காக நாம வந்து நுரையீரல் சார்ந்த ட்ரீட்மெண்ட் பண்றோம், மூக்கோட அருகாமை புள்ளிகள் போடுறோம், நிறைய விஷயங்கள் பண்றோம். கூடவே ஆகாயத்துக்கு சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஸோ இது எப்படி எப்படி ஒரு ஒரு விதத்துல வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஒண்ணு ஆகாயம் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஒண்ணு தாயாவோ இல்ல பார்ட்னராவோ இல்ல பேரனாவோ இல்ல ஏதோ ஒரு அமைப்புல இருந்துட்டே இருக்கும். இப்ப நம்ம நுரையீரலோட பிரச்சனை கண்டிப்பா அவருக்கு வந்து என்ன ஆகும்னா over the period long term பீரியடா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவருக்கு லிவர்ல போய் எதிரொலிக்கும். ஏன்னா நுரையீரல் என்பது லிவரோட பார்ட்டனார். ஸோ அதுல போய் ப்ராப்ளம் உண்டு பண்ணிருக்கலாம், அவர் சொல்லலாம் சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஆகாயத்துக்கும் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா சிறப்பு உணர்வுகள்லாம் ஆகாய தளத்துலதான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கறனால அதுக்கும் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத.